நம்ம பூடெக் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. பூடெக் மட்டும் இல்லை, சித் சேனல்லேருந்தும் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அந்த யூடியூபர். இதெல்லாம் ட்ரூவா அப்படின்னு நிறைய பேருக்கான தோணல்கள் இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதை பற்றி தான் நானும் இங்கே பேச வந்திருக்கேன். என்னடா 1000 கோடி ரூபா ஸ்கேமா, இவ்வளோ யூடியூபர்ஸா, என்ன சொல்றதுனே தெரியலல்ல. அந்த அளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் நிறைய கிரியேட்டர்ஸ் வந்து உண்மையாக பண்ண, ஜென்யூனாக பண்ண கிரியேட்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் மட்டும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே கிடைக்காத போனதுக்கான காரணம். எந்த ஒரு ஸ்பான்சர்ஷிப்பும் வராது, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காது. இது ஏன் தெரியுமா? நம்ம உண்மையாக வீடியோ பண்ணால், ஜென்யூனாக சொன்னால் அந்த பிராண்டை வந்து நமக்கான மொபைலோ இல்லை நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கான ப்ராடக்டோ சென்ட் பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா அந்த பிராண்டுக்கு தகுந்த மாதிரி நாம் வளரணும், ஃபேக்காக வீடியோ பண்ணணும், பொய்கள் சொல்லணும், அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பண்ணணும். இதுதான் வந்து பெய்ட் ப்ரொமோஷன். இதுதான் உண்மை. பூடெக் அதுக்கப்புறம் சித் சேனலில் ரெண்டு சேனல்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சேனலில் ஏன் அந்த இவ்வளோ நாட்களுக்கு அப்புறம் நானும் வீடியோ பண்ணுறேன்னா ஒரே ஒரே காரணம் தான். இதுக்கு மேலேயாவது இந்த யூடியூப் கம்யூனிட்டி நார்மல் ஆகுமா, நார்மலைஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால சப்போர்ட் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பி நான் வந்து யூடியூப்ல வீடியோஸ் போடுறதுக்கான காரணம். 2018 இந்த ஒரு சேனல் ஓப்பன் பண்ணேன். சர்வீஸ் ரிலேட்டடாகவும் கிட்டத்தட்ட ஒரு டெக் ஓரியன்டாக நான் வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 18, 19, 20, 21 வரைக்கும் வந்து நான் வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ட்ராப் டவுன் பண்ணிட்டேன். சரி ஓகே, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் அப்டேட் வந்துச்சு, இன்னும் மோர் தென் டவுன் ஆயிடுச்சு. எல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கறதுக்கு எல்லாம் வந்து ஸ்வைப்பிங்காக சிம்பிளாக ஷார்ட் வீடியோ பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஷார்ட் வீடியோ அதிகம் பார்க்கறதுக்கு கம்மி பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஃபுல் வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் திருப்பியும் கண்டினியூ ஆகுது. அதே மாதிரி யூடியூபர்ஸ் ஒரே ஒரு விஷயம் தான் இந்த ஸ்கேம் வெளிப்படுறதுக்கான காரணம். ஒரே சேனல் டெக் பாஸ், டெக் பாஸ்க்கும் டெக் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு சேனலுக்கும் மிகப்பெரிய ஃபைட்ஸ் நடந்துச்சு. அதில் இவ்வளோ கோடி ரூபா, இவ்வளோ லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது. இவ்வளவா அப்படின்னு மக்களுக்கு ஒரு தோண வச்சது, நிறைய கிரியேட்டருக்கும் தோண வச்சது. இதெல்லாம் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது இல்லாமல் நிறைய சிம்பத்தி கிரியேட் பண்ணி நிறைய மக்களை ஏமாத்தினாங்க, நிறைய ஃபேக்கான வீடியோஸ் பண்ணாங்க. அது எல்லாமே இப்போ சித் சேனல் அண்டு பூடெக் சேனல் ரெண்டுமே வந்து இப்போதைக்கு ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்போ என்ன தெரியாம பேசிட்டு இருக்காங்க, ஒரு மொபைல் ரிவ்யூவாக இருக்கட்டும், ஒரு மொபைலை வாங்குறதா இருந்தா இருக்கட்டும், நண்பர்களுக்காக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த டெக் யூடியூபர்ஸோட மொபைல் ரிவ்யூ வீடியோஸ் தான் எடுத்து ஷேர் பண்ணுவோம். இந்த மாதிரி பாருங்க, இந்த சேனலை பார்த்து செக் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி மொபைல் ரிவ்யூ பண்ணுவாங்க, உண்மையாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும் அப்படின்னு நாம் எல்லாருமே ஷேர் பண்ண ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ எல்லாருமே, நானும் ஒரு ஆடியனா, நானும் ஒரு சப்ஸ்கிரைபரா, நானும் ஒரு வியூவராக வந்து இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணமே இதுதான். எல்லாத்தையுமே ஏமாற்றப்பட்டிருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பிராண்டுக்கிட்டையும் காசு வாங்கிட்டு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க வந்து சப்போர்ட்டிவாக வீடியோ பண்ணியிருக்காங்களே தவிர உண்மைத்தன்மை யாருமே வீடியோ பண்ணல. ஃபோனே இல்லாமலாம் இத்தனைக்கும் வீடியோ மேக் பண்ணியிருக்காங்க வேற வேற ஒரு மொபைலை வச்சு. ஆனால் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நானும் வந்து ஓப்பன் சேனல் யூடியூப் சேனல் வச்சிருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே ட்ராப் டவுன் ஆகிட்டு என்னடா இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குது, உண்மையாக வீடியோஸ் போட்டால் எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் வெளியே போனேன். அதுக்கப்புறம் ட்ராவல் விளாக் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயும் வந்து ஒரு சில கிரிஞ்சாக ஒரு சிலர்லாம் அந்த கம்யூனிட்டியே டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருந்தது. அதுலேருந்து வெளியே வந்து ஏன்டா இதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்றுக்கு 2 யூடியூப் ப்ளே பட்டன் இருக்குது, 2 சேனல் வச்சிருந்துமே வந்து நான் யூடியூப் சேனல்ஸ் அவ்வளோவா ரன் பண்ணல, உங்களுக்கே தெரியும். அப்படி என்னோடய ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் தெரியும் நான் எப்படி பண்ணிகிட்டு இருந்தேன்னு. எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் என்னால் ஒரு சில பயன்கள் அடைஞ்சிருக்கலாம், ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். உங்களுக்கு என்ன விஷயங்கள் கிடைச்சது, எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக நம்மளோட வீடியோ இருந்ததுங்கிறது மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மோர் தென் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் அந்த கமெண்டை பார்த்து நம்மளோட சேனலை கரெக்டான கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான். ஓகே, இப்போ இந்த சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க, ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப totally fake, totally fake. Social media எப்படின்னா மாறுவேடம் போட்ட ஒரு திருடன். இதுதான். உங்களுக்கு என்ன தோணுது அதை மட்டும் செய்யுங்க, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஷாப்புக்கு டைரெக்டாக போய் ஷாப்பில் செக் பண்ணி ஒரு டெமோ பீஸை வச்சு செக் பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டிவைஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த ராஜா கேம், ராஜா கேம், ராஜா கேம் இது வரைக்கும் நான் பெருசாக எந்த ஒரு ப்ரொமோஷன்ஸும் பண்ணதே கிடையாது. ஆனால் இவங்க ஏன் தெரில விஷயங்களை ப்ரொமோட் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்காங்க, லட்சக்கணக்கில் பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட சப்ஸ்கிரைபர்களான நாம், வியூவரான நாம் தான் ஏமாற்றப்படுறோம். ஓ, இதில் விளையாண்டா இந்த அளவுக்கு பணம் வருது, இவ்வளோ வருமா அவ்வளோ வருமானு ஏமாற்றப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்கு மேலேயும் நாம் இப்படியே ஏமாந்துட்டு இருந்தோம்னா நம்மளை அடிச்சு நவுத்தி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுக்கு மேலே நாம தான் முழிச்சுக்கணும், நாம தான் அவங்கள திருத்தணும். இந்த மாதிரி ஃபேக்கான வீடியோஸ் பண்ணாத, இந்த மாதிரி இது பண்ணாத, இந்த மாதிரி எதையும் பண்ணாத, இல்லை ரிப்போர்ட் அடிச்சிருவாங்க, இந்த மாதிரி நாம் வந்து அவங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும். ரிப்பீட்டடாக அந்த மாதிரி கமெண்ட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? ஓகே, நம்ம குட்டு வெளிப்பட்டுருச்சாட்டங்குது, இதுக்கு மேலே கேர்ஃபுல்லாக இருக்கணும், இதுக்கு மேலே உண்மையாக வந்து வீடியோஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. வியூவர்ஸ் ஆகிய நீங்கள் தான் எல்லாத்தையும் சரி பண்ணணும். இது உங்கள் கையிலேயே கொடுத்துட்றேன். நான் மட்டும் இல்லை, நிறைய உண்மையான கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, எல்லாத்துக்கும் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே மீண்டும் வீடியோஸ் வரணும்னா நீங்கள் தான் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உண்மையான கிரியேட்டர்ஸ்க்கு நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டு டெக் சேனலுக்கான இது வந்து டைட்டில்லேயே வந்து சேனல் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.